csk fans அனைவருக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை ப்ரோ, அந்த மாதிரி தான் ப்ரோ வந்துட்டு நம்ம virat kohli ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு ப்ரோ. வேற லெவல் மச்சி என்று தான் சொல்லணும். சென்னை ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க virat kohliயோட இந்த முடிவு கேட்டு. அண்டு MS dhoni, நம்ம தலை dhoni கண் கலங்கியிருக்காரு. ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குருவுக்கு சிஷ்யன் ஆற்றிய உதவி போல தான் நம்ம கிங் மேக்கர் virat kohli பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் rcb team வந்துட்டு மூஞ்சி செத்து போச்சு, ஈ ஆடலா, அவ்வளோதாங்க சோலி முடிஞ்சு. அண்ட் rcb ஃபேன்ஸும் உடஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அந்த டீமோட ஒரு உயிர் மூச்சுனா என்னங்க சொல்கிறது, virat kohli தான். அவருக்காண்டி தான் அந்த டீம் வந்துட்டு மிகப்பெரிய பேஸில் இருக்குது. 17 முறை தோத்தாலும் என்ன அடி வாங்கினாலும் அவங்கள அரவணைக்கிறது வந்துட்டு அந்த ஃபேன்ஸ் தாங்க. முதல் அந்த ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு நம்ம சல்யூட் பண்ணிடலாம், ஓகேவா? ஆனால் டீமில் கேட்டிங்கன்னா ஒரு மயிரும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. காரணம் என்னன்னா, நான் virat kohliயை சொல்லலை, நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணி அதாவது டென்ஷன் ஆகிட வேணாம். virat kohli எவ்வளோங்க விளையாடுவார், ஓகேவா? அவர் ஒரு ஆள் விளையாண்டு என்ன ஒன்றுக்கு வாப்ப முடியும். சேம் டைம் ஃபாப் டு பிளஸி இருக்கார், ஃபாப் டு பிளஸி சப்போர்ட் பண்ணுவார். டீமில் 11 பிளேயர்கள் விளையாடணும்லடா முட்டா போலகளா. 2 பேர் விளையாண்டு என்ன 2க்கு போகிறதா இல்லை 1க்கு போகிறதா, அந்த மாதிரி தான் இவங்க நிலைமை. டிவிலியர்ஸ் இருக்கும்போது டிவிலியர்ஸு அண்டு virat kohli விளையாடுவாங்க. கிறிஸ்கெயில் இருக்கும்போது கிறிஸ்கெயில் virat kohli விளையாடுவாங்க. அப்புறம் ஃபாப் டு பிளஸி virat kohli விளையாடுவாங்க. அப்போக்கப்போ வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஆற்றுல வெள்ளம் வர்ற மாதிரி மேக்ஸ்வெல் விளையாடுவார்னு வைங்களேன். இப்போ virat kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, ipl 25 mega auction முடிஞ்சிருக்கு இல்லையா இந்த வருடம், நீங்கள் rcb team ஸ்குவாடை பாருங்க, அதை தான் virat kohliயும் சொல்லியிருக்காரு. ஒரு கூந்தலும் இல்லைங்க. அதாவது virat kohli தான் நின்று ஆடுற பிளேயர், ஒரு 15 ஓவர் வரை மேட்சை எடுத்து கொண்டு போகிற பிளேயர், வேற எவனுமே அங்கே கிடையாதுங்க. லிவிங்ஸ்டனு, பட்டிதார்லாம் out of form. Same time பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேயர் யாருங்க, சால்ட்டு, இவங்களாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அத்துக்கு ஒருத்த பிளேயர், அல்லு சில்லு எப்பயாவது அடிப்பாங்க. இவங்களை வந்துட்டு நம்பி இறங்க முடியாது, ஓகேவா? மேட்சை எடுத்துட்டு கொண்டு போகணும், அந்த அளவுக்கு எபிலிட்டி வந்துட்டு virat kohli கிட்ட தான் இருக்கு, ஓகேவா? இந்த நிலையில் ஃபாப் டு பிளஸியை நீங்கள் தக்க வைங்கன்னு சொல்லியிருக்காரு virat kohli. ஆனால் வந்துட்டு இல்லை, தக்க வைக்க முடியாதுன்னு வெளியே அனுப்பியிருக்காங்க. சேம் டைம் சில முக்கியமான பிளேயர்கள்லாம் சொல்லியிருக்காருங்க. ஆனால் rcb நிர்வாகம் வந்துட்டு அவங்க போக்குக்கு எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இது virat kohliக்கு உடன்படலை. சேம் டைம் நான் கேப்டன்லாம் பண்ண முடியாது, என்ன விட்டுருங்க ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் rcb team management dummy பிளேயர்களை எடுத்து வச்சு, டம்மி பாவை எடுத்து வச்சு நீங்கள் தான் என்ன சொல்கிறது கேப்டன் பண்ணணும் கோலி, வேறு வழியே இல்லை, இவ்வளோ கோடி கொடுக்குறோம்ல, நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு ப்ரெஷரு. நீ எவ்வளோ ப்ரெஷர் போட்டாலும் நான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக தான்டா ப்ளே பண்ணுவேனே தவிர கேப்டனாக ப்ளே பண்ண மாட்டேன், பிளேயராக தான் ஃப்ரெஷ்ஷாக ப்ளே பண்ணுவேன் இருக்காரு. இது ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய வாக்குவாதம், csk rcb team மேனேஜ்மெண்ட்டுக்கும் அண்ட் virat kohliக்கும். virat kohli வந்துட்டு கோடியில் சம்பாரிச்சிட்டாருங்க. அவருக்கு மணிங்கிறது மேட்டரே கிடையாது. இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு போஸ்ட்டுக்கு எவ்வளோனா அவர் வருஷத்துக்குங்க, மாதத்துக்கே நம்ம கணக்கு பண்ணுவோம், மாதத்துக்கு வந்துட்டு மினிமம் 150 கோடி சம்பாதிக்கிறாராமா, ஓகேவா? அவருக்கு வந்துட்டு மேட்டரே கிடையாது. 17 கோடி என்னடா மயிறு போச்சு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. rcb டீம்லேருந்து குட் பண்ணிட்டு அண்டு என்னை வளர்த்தவர், எனக்கு இவ்வளோ பெரிய அட்ரஸ் கொடுத்தவர், இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு போஸ்ட் போட்டு 120 கோடி சம்பளம் வாங்குறேன்னா அதற்கு காரணம் வந்துட்டு MS dhoni தான் என்னை அடையாளப்படுத்தினார். அவர் இல்லைன்னா நான் இந்த தூரம் இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்க முடியாது. dhoniக்கு இது கடைசி இயர், அவர் விடை பெறாரு. அவர் விடை பெறும்போது எங்களுக்கெல்லாம் 2011 வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாரு. அவர் இருக்கும்போது நாங்கள் எதுவுமே அவருக்கு பண்ணலை, கௌரவப்படுத்தலை. பட் அதை வந்துட்டு பண்ணணும். அது எப்படி முடியும்னா அவர் விடை பெறும்போது csk டீமில் பணியாற்றி நான் என்னோட பங்களிப்பை முழுமையாக கொடுத்தேன்னா அதன் மூலம் 6வது டைட்டில் csk win பண்ணி dhoni கையில் அந்த கப்பை நான் எடுத்து கொடுத்து அவரை என்னோட குருவை விடைபெற வைக்கிறது, கௌரவப்படுத்துறதே என்னோட ஒரு இலக்கு என்று csk டீம் மேனேஜ்மெண்ட்டை இவரே அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. அவங்களும் வந்துட்டு csk team மேனேஜ்மெண்ட்டும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி virat kohli csk வரும் பட்சத்தில் dhoni கண் கலங்கிட்டார். ஓகேவா, இவர் dhoniக்கிட்டே ஸ்ட்ரெயிட்டாக பேசியிருக்காரு. அப்போ csk டீமில் virat kohli வந்தார்னா இப்போ rcb team வந்துட்டு csk டீமில் ஏதாவது ஒரு முக்கியமான பிளேயரை கேட்பாங்க, அப்போ கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா, ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொடுக்க மாட்டாங்க, வேறு பிளேயரை தான் வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த பிளேயர் யாராக இருக்க போகிறாங்க, அதுதாங்க ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆனால் அதிகாரப்பூர்வமாக virat kohli rcb டீம்லேருந்து வெளியே வந்துட்டார். அவர் வேற ப்ரான்சஸுக்கும் விளையாட வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஆனால் தன்னோட முதல் ஆப்ஷனாக குருவுக்கு வந்துட்டு நான் விசுவாசமாக இருக்கணும், அந்த விசுவாசம் வந்துட்டு அவர் விடை பெறும்போது டைட்டில் வின் பண்ணி கொடுக்குறதான்னு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? virat kohliயோட இந்த முடிவு கரெக்ட் தானா? rcb அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு. அண்டு csk டீமுக்கு வந்து அவர் நினச்ச மாதிரியே 6வது டைட்டிலை dhoniக்கு வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்து போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.